அம்மா என்னவா பண்ணுறீங்க?
நானாம்மா ப்ளவுஸ் கட் பண்ணலான்னு இருக்கேம்மா, லைனிங் ப்ளவுஸு.
ஆ, எனக்கு ஒரே வெயிலுவா. ஏதாவது ஜில்லுன்னு ஜூஸு போட்டு தாங்கவா.
அப்படியா? ஆமாம்மா, காலையிலே ரொம்ப வெயிலாக தான் இருந்துச்சு.
ஆ.
வெயில் தாங்க முடியல.
ஆ.
ஜில்லுன்னு என்ன ஜூஸ் போடுறது? ஆப்பிள் இருந்தாலும் எடுத்து ஜூஸ் போட்டுருவீங்க, சாத்துக்குடி இருந்தாலும் ஜூஸ் போட்டுருவீங்க.
ஆ.
ரெண்டே ரெண்டு செவ்வாழை பழம் தான் இருக்குது, அதில் வேணால் மில்க் ஷேக் மாதிரி போட்டு தரவா?
ஆ, சரிங்கவா.
சரி இருங்க, பழத்தை எடுத்துகிட்டு வரவா?
ஆ.
ஆ. இப்போ பேத்தி வந்து செவ்வாழை பழத்தில் வந்து மில்க் ஷேக் கேட்டிருக்காங்க. அதுக்காக பேத்திக்காக மில்க் ஷேக் போட்டு கொடுப்போம். சரி, ப வெயிலாக இருக்குன்னு கேட்குறாங்க, அப்புறம் என்ன செய்கிறது? நம்ம பேர பிள்ளைகளுக்கு நம்ம தானே பார்த்தாகணும். அதனால தான் இப்போ உரிச்சாச்சு. அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம ஜார்லேயே போட்டுக்கிறோம். இப்போ இது மாதிரி உரித்து நான் க கட் பண்ணி போட்டுக்கிட்டேன் மிக்சி ஜார்லேயே மிக்சி ஜார்லேயே போட்டுக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பால் வந்து பாருங்கள், நல்லா காய்ச்சி நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ அதை அப்படியே எடுத்து நம்ம போட்டுக்கிறோம். நல்லா கட்டியாக பாருங்கள், தோசை மாதிரி கிடந்து. இதை எப்படி கட் பண்ணணுமே, இதை இந்த தண்ணியாக இருக்கிற பாலை ஃபஸ்ட்டு ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிக்கிட்டு இதை கட் பண்ணி அது வருது. பால் வந்து காய்ச்சி ஆறின பால் தான், அதனால் நம்ம போட்டுக்கலாம். நான் ஒரு நாலு பேருக்கு போடுறேன், அதுக்காக எல்லா பாலும் நம்ம நான் வந்து ஜீனி வந்து கம்மியாக தான் போடுறேன். ஏன்னா வாழைப்பழமே இனிப்பாக இருக்கும்ல, அதனால் கம்மியான ஜீனி போட்டுக்கிறேன். முந்திரி பருப்பு ரெண்டு சேர்த்துக்கிடுவோம். அது எங்கள் பேத்தியினுடைய ஆசை, முந்திரி பருப்பு. இப்போ மிக்சியில் போட்டு நம்ம அதை மூடி போட்டுக்கிறோம். மூடி போட்டு வாவ் பாருங்கள், ரெண்டே ரெண்டு பழம்தான் வாழைப்பழம் மில்க் ஷேக் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம பேர பிள்ளைகளுக்கு கொடுப்போம். இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஜூஸ் மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு.
என்னவா பார்க்குறீங்க?
தம்பியெல்லாம் விளையாட போணுச்சுல்ல, அதான் வருதுங்களான்னு பார்க்குறேன்.
ஆ.
ஜூஸ் போட்டு வச்சுருக்கேன்ல, மில்க் ஷேக் போட்டு வச்சுருக்கேன்ல, அதான் கொடுக்கணும்.
ஆ.
அதனால பிள்ளைங்க வர்றாங்களான்னு பார்த்தேன்.
ஆ.
காணோம், அதான் வர சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா.
சரிங்கவா.
பாப்பா இந்தப்பா மில்க் ஷேக் கேட்டீங்கல்ல, அதான் போட்டாச்சு.
ஆ. ஆ.
இந்தாங்க சாப்பிடுங்க.
சரிங்கவா.
தம்பி வந்தோடனே தம்பிக்கும் கொடுக்கணும்.
ஆ.
அம்மா என்ன செய்கிறாங்க?
அம்மா வீட்டில் இருக்காங்கவா.
சரி, மில்க் ஷேக்கு நம்ம நம்ம வீட்டிலேயே செவ்வாழைப்பழம் இருந்ததுனால மில்க் ஷேக் போட்டாச்சு.
ஆ.
இப்போ இதுவே கடையில் போய் வாங்கினா காசு அதிகமாகும்ல. இப்போ ரெண்டு வாழைப்பழம் இருந்ததுனால நம்ம போட்டு கொடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் பேர பிள்ளைங்க கேட்டுச்சுன்னா உடனே போட்டு கொடுங்க. நம்ம பேர பிள்ளைங்களோட சந்தோஷமே நம்ம சந்தோஷம். ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க.